சேலத்தில் ஹிடனாக இருக்கிற இந்த அருள்மிகு ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை பார்க்க தாங்க நாம் இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேலம் அஸ்தம்பட்டி ரவுண்டானா வந்துட்டோம் அப்படின்னா ரவுண்டானாலேருந்து ரைட் எடுத்தா கன்னங்குறிச்சி, லெஃப்ட் எடுத்தா பெங்களூர் பைபாஸ், ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ஏற்காடு மெயின் ரோடு வந்துருங்க. இந்த ஏற்காடு மெயின் ரோட்டில் ஒரு நாலு கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். போகிற வழியில் ரைட் சைடில் நம்ம சேலம் கோர்ட் இருக்குது, நீதிமன்றம். அப்புறம் மத்திய சிறைச்சாலை லெஃப்ட் சைடில் இருக்குது. இது அஸ்தம்பட்டி மத்திய சிறைச்சாலை.
கோரிமேடு மூணு ரோடு வந்துட்டோம். இதில் லெஃப்ட் போனோம்னா குருவம்பட்டி ரோடு, ரைட் சைடு வந்து ஏற்காடு மெயின் ரோடு.
ஏற்காடு ரோட்டில் திரும்பினதுமே ஃபஸ்ட்டு ரைட்டு பச்சையம்மன் தேட்டர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு முந்நூறு மீட்டர் போனோம்னா ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலை நெருங்கிடலாம். இதில் வந்து லெஃப்ட் சைடில் புதுசாக ஒரு கோயில் வேலையாகிட்டு இருக்கு, பெரியாண்டிச்சி அம்மன் கோயில். அவ்வளோதாங்க, நம்ம தான் வெங்கடேச பெருமாள் கோயில் தெருவுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் தான்.
శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ
சேலத்தில் இந்த கோயில் இருக்கிறது ஒரு எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் மக்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா கோரிமேடு உள்ள கடைசியில் இருக்கு.
భక్తవత్సల గోవింద భాగవత.
கோயிலை சுற்றியும் அழகான வயல்காடு. கோயில் உள்ள நுழைஞ்ச உடனே நம்ம திருப்பதிக்கு போன மாதிரி ஒரு ஃபீலுங்க. அந்த அளவுக்கு கோயில் ரொம்ப சுத்தமாக அழகாக பார்க்கவே ரொம்ப அற்புதமான காட்சியாக இருந்தது.
ఏడు కొండల వాస శ్రీ వెంకటేశ
గోవింద గోవింద ఓ శ్రీనివాస
ఆనంద నిలయ అఖిలాండ పోష
గోవింద గోవింద శ్రీ వెంకటేశ. శ్రీ వెంకట నివాసాయ శ్రీనివాసాయ మంగళం.
శ్రీ పద్మ హృదయేశ చిత చిద్విల.
मङ्गलम्.
கோயிலுக்கு பின்புறமாக அழகான நெல்லி மரம், அப்புறம் வில்வ மரம், இதெல்லாமே பராமரித்து வந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சுத்தமாகவும் அழகாகவும் இருந்தது. அடுத்து நம்ம பார்க்குறது
வெங்கடாஜலபதி கோயில்களில் முக்கியமான ஒரு விஷயம் சொர்க்கவாசல்.
இந்த வாசல் வருடத்துக்கு ஒரு முறை திறந்தாலும் இப்போ பாருங்கள் எவ்வளோ சுத்திகரிப்பாக வச்சுருக்காங்கன்னு.
இந்த கோயிலில் இன்னொரு சிறப்புமிக்க விஷயம் இந்த கிணறு தாங்க.
கோயிலுக்கு வரக்கூடியவங்க இந்த மீன்களுக்கு பன்னு வாங்கிட்டு வருவாங்களாம். நீங்களும் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா பன்னு பிரெட்டு வாங்கிட்டு வாங்க, மீன்களுக்கு போடுங்க.
मङ्गलम् नित्याय निरवद्य वेङ्कटेशाय मङ्गलम्. सत्यानन्दचिदात्मने सर्वान्तरात्मने श्री.
அவ்வளோதான் மக்களே, நான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். வெங்கடாஜலபதியை நல்லா பார்த்து அவர்கிட்ட நல்லா தரிசனம் வாங்கிட்டு கோயிலேருந்து கிளம்பிட்டேன். நான் வந்தது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை கிடையாது, செவ்வாய்க்கிழமை. அதனால் யாரும் கூட்டம் இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம்.
நீங்கள் ஃபேமிலியாக வாங்க வர சனிக்கிழமை.
அடுத்த வீடியோ இந்த கோயில் தான். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.